ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ஹாஸ்பிட்டலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். KG multi speciality hospital எங்கே இருக்குது அப்படின்னா தஞ்சாவூரில் தான் இருக்குது. ஸோ இங்கே தான் WANTED சொல்லியிருக்காங்க. HR manager கேட்டிருக்காங்க, OPERATION MANAGER கேட்டிருக்காங்க, அக்கௌண்ட்ஸ்க்கு மேனேஜர் கேட்டிருக்காங்க, STAFF NURSE கேட்டிருக்காங்க, BSc nursing முடித்தவங்க, DGNM முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். CARDIOLOGY TECHNICIAN கேட்டிருக்காங்க, RADIOGRAPHER கேட்டிருக்காங்க, OT scrub nurse கேட்டிருக்காங்க, QUALITY MANAGER executive கேட்டிருக்காங்க, ஹவுஸ் கீப்பிங் சூப்பர்வைசர் ஸ்டாஃப்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, வார்ட் செக்ரட்டரி கேட்டிருக்காங்க, எலக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க, AC technician கேட்டிருக்காங்க, ஃபார்மசிஸ்ட் கேட்டிருக்காங்க, செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எல்லா போஸ்டிங்குமே கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. அந்த போஸ்டிங் கேட்ட குவாலிஃபிகேஷன் உங்ககிட்ட இருக்கா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அவங்க பர்டிகுலராக எந்த டிகிரி எதுவுமே வந்துட்டு மென்ஷன் பண்ணலை. ஓகேங்களா? ஸோ ஒரே ஒரு நோட் என்ன அப்படின்னா முன் அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். ஸோ என்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, நான் அப்ளை பண்ணலாமா அப்படின்னா அப்ளை பண்ணலாம். ஏன்னா அவங்க அப்ளை பண்ணாதீங்கன்னு சொல்லலை, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், மெயில் ஐடி ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. பட் இது ஸ்கூல்ஸ்க்கோ அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ்க்கோ நீங்கள் கால் பண்ணி அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ரெஸ்யூமாக மெயில் பண்ணிவிடுங்க. நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட், உங்ககிட்ட அவங்க கேட்குற குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களே உங்களுக்கு கால்ஃபர் பண்ணுவாங்க. ஓகேவா? 70944 41666 அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்கள், நியூ கேரியர்ஸ் அப்படின்னு போட்டுட்டு april2021@gmail.com அப்படின்ட்டு அவங்களோட மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. ஸோ அது உங்களுக்கு பர்டிகுலர் டேட் இன்டர்வியூ அப்படின்னா நீங்கள் போய் அட்டன் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ரெஸ்யூமை மெயில் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.